பூண்டு ஊறுகானாலே இன்னும் கொஞ்சம் சாதம் எக்ஸ்ட்ராவாக வாங்கி சாப்பிட்ற என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? குழம்புக்கு சைடிஷாக எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஊறுகாய் இருந்ததுன்னா போதும், ஒரு தட்டு சாதம் சிம்பிளாக சாப்பிட்றலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படிங்கிறதுனால இதை வந்து சின்ன சின்னதாக நான் இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போ ரெசிபிஸ் பண்ணாலும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் பக்கத்துலேயே எடுத்து வச்சுப்பேன். குறிப்பாக ஊறுகாவுக்கு கரெக்ட் டைமிங்க்கு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கல அப்படின்னா அதோட டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சரே மாறிடும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இது நல்லா சூடாகி வரும்போது கடுகு, தூளா நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகு, இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் நுரைஞ்சு வரும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பூண்டை சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப குறைவான தீயில இதை நல்லா வதக்கிக்கணும். நம்ம போட்டதை விடவும் அந்த பூண்டோட சைஸ் எல்லாம் நல்லா சுருங்கி இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸுக்கு வந்துடும். பூண்டோட அந்த நிறமுமே நல்லா சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும் போது இப்போ ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது கரெக்டான டைமு. இப்போ மசாலா பவுடர்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடுகு, வெந்தயம் வறுத்து பொடிச்சு எடுத்தது, அப்புறமா கூடவே காயப்பொடி. அளவெல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வினிகர் சேர்த்துக்கணும். வினிகர் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நீங்கள் வந்து இப்போ இறக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கழுகி வெயிலில் காய வச்ச ஒரு ஏர்டைட் பரணி அப்படி இல்லைன்னா கிளாஸ் ஜாரில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். எடுக்கும்போது தண்ணி படத்தை ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறமா உங்களோட ஃபேவரட் ஊறுகாய் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.